வந்து பார்க்குறேன் ஸோ ஒரு மீடியம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அந்த மீடியம் வந்து ஏற்கனவே இங்கே பாப்புலராக இருக்கு அந்த மீடியம்குள்ளே நம்ம விரும்புகிற அரசியல் தன்மையை அதோட மீடியத்தை சரியா புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து அதை அப்ளை பண்றப்போ இங்க இருக்கிற எல்லா ஆடியன்ஸ்க்கு போய் ரீச் ஆகுறத வந்து என்னால் வந்து ஈஸியாக பார்க்க முடிஞ்சுது அப்படிதான் அறிவுக்கு வந்து வெற்றி கிடைச்சது அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா ரொம்ப சாதாரணமாக இது வந்து கிடச்சிடாது ஸோ அதுக்கு முன்னாடி நிறைய பாப்புலர் மீடியம்ல இல்லாமல் நிறைய இண்டிபெண்ட் ஆர்டிஸ்ட் வந்து இங்கே வந்து இருந்திருக்கிறாங்க அதுக்கு வந்து முக்கிய முக்கியமான காரணம் அதுக்கு முக்கிய முக்கியமான உதாரணம் வந்து கே குணசேகரன் ஐயா நம்ம வந்து சொல்லலாம் அண்ட் வந்து தலித் சுப்பையா சொல்லலாம் ஏன்னா இவங்க வந்து மேடை தோறும் வந்து நிறைய பாடல்களை வந்து பாடியிருக்காங்க ஆனால் அந்த பாடல்கள் எல்லாமே வந்து சம சூப்பராக இருக்கும் ஆனால் ஆடியன்ஸை போயிட்டு வந்து ரீச் ஆகிருக்காது ஸோ இது வந்து ஒரு பெரிய ஒரு கனெக்ஷன் இல்லாமலேயே இருந்தது ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மெயின் ஸ்ட்ரீம் மியூசிக்கு இல்லை மெயின் ஸ்ட்ரீம் ஆடியன்ஸை கனெக்ட் பண்ண முடியாத தனி இசை கலைஞர்கள் எக்கச்சக்கமாக இருந்தாங்க ஸோ ஆனால் வந்து வேர்ல்ட் லெவலில் பார்க்குறப்ப தனி இசை கலைஞர்களுக்கு ஒரு பெரிய மார்க்கெட் இருந்தது ஒரு பெரிய ஒரு ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருந்தது அவங்களால முடிஞ்ச பாடல்களை பாட முடிஞ்சது குறிப்பாக வந்து பிளாக் இசை கலைஞர்களை நம்ம வந்து இதில் வந்து நிறைய ஆஃப்ரிக்கன் மியூசி மியூசிஷியன்ஸ் வந்து நம்ம வந்து நிறைய எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம் அது கெண்ட்ரி கிளாமர்லேருந்து எக்கச்சம் பியான்சி கென்ட்ரி கிளாமரு அண்ட் இவங்களாம் தான் நமக்கு பெரிய பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருந்தாங்க கென்ட்ரி கூட இப்போ ரீசண்டான ஒரு விஷயம் ஒரு சாங் கூட வந்தது அண்டு அவங்கள பார்க்குறப்ப வந்து நமக்கு பயங்கர பொறாமையாக இருந்தது அவங்க பில்லியன்ஸ் கணக்கில் மக்களை ரீச் பண்ணாங்க பெரிய அளவில் அந்த பாடல்கள் சந்தைப்படுத்தப்பட்டது மிகப்பெரிய ஒரு பொருளாதார ரீதியாகவும் பெரிய அளவில் ரீச்சில் இருக்கிறாங்க ஆனால் வந்து நம்மளால ஏன் இதை இங்கே வந்து பண்ண முடியல அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல அந்த கேள்வியை நோக்கி தான் இந்த என்ன சொல்கிறது இந்த மூமெண்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நகர்ந்து போச்சு இன்னைக்கு வந்து அறிவு காஷ்லெஸ் கலெக்டி கலெக்டிவில் வந்து பாடினதுக்கப்புறம் அறிவு மாதிரி நிறைய பேர் அதில் வந்தாங்க நிறைய பேர் பாடினாங்க அப்படியே வந்து மெயின்ஸ்ரீம் சினிமா நோக்கி நகர்ந்தாங்க மெயின்ஸ்ரீம் சினிமாவில் இருக்கிற பாடல்களை வந்து பாட ஆரம்பித்தாங்க குறிப்பாக அறிவு வந்து நடிகர் விஜய் அவர்களுடைய படத்தில் வந்து ஒரு பாடலை வந்து பாடி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது அண்டு தனுஷ் அவர்கள வெ வடசென்னை படத்தில் வந்து அவன் பாடி வந்து பெரிய வெற்றி அடைஞ்சது அண்டு என்னுடைய திரைப்படங்களில் அறிவு தொடர்ந்து எழுதுறது ஒளி அப்படின்ற பாட்டு சார்பட்டா பரம்பரையில் வந்து அவன் எழுதுனது வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது மக்கள்கிட்ட ஈஸியாக போய் சேர்ந்து ஸோ அவனுடைய திரைப்பட பாடல்களும் கூட வந்து அதில் தன்னுடைய அரசியல் கருத்துக்களை வந்து எந்த வகையிலும் வந்து கம்ப்ரமைஸ் பண்ணாமல் வந்து அதை ஈஸியாக இலகுவா மக்கள்கிட்ட ஈஸியாக ரீச் பண்ணி அப்படி கொண்டு போய் சேர்க்குறதுல வந்து ஒரு கை தேர்ந்தவனா மாறி நினைக்கிறப்ப வந்து உண்மையிலே வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு அந்த அறிவோட மிக முக்கியமான நான் நினைக்கிறது வந்து கல்லமௌனி கல்லமௌனின்ற வார்த்தையை வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணது அந்த கல்லமௌனி வந்து பயங்கரமாக அந்த வேர்டை வந்து அது ஒரு இண்டி மியூசிக்கில் வந்து வெளியே வந்து நாங்கள் தான் இதில் தான் ரிலீஸ் ஆச்சுன்னு நினைக்கிறேன் நீளமில் தான் ஆனால் அந்த பாடல் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது ஆஃப்ரோ ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தேன் அந்த பாட்டை அண்ட் வந்து செம்ம சக்ஸஸ்ஃபுல்லான சாங்கு அந்த தான் அறிவுக்கு வந்து இன்னொரு ஒரு முகம் வந்து தெரிய ஆரம்பிக்குது அந்த இடத்துல நிறைய சாங் பண்ணியிருந்தேன் ஆனால் அது ரொம்ப முக்கியமான பாடலாக இருந்தது ஆனால் அதுக்கப்புறம் வந்து இந்தி மியூசிக்கில் வந்து என்ஜாமி பாட்டை வந்து மிகப்பெரிய பாய்ச்சலை வந்து கிரியேட் பண்ணிச்சு அண்ட் அதுக்கு வந்து மிக முக்கியமான காரணம் வந்து சந்தோஷ் நாராயணன் ப்ரொடியூசராக இருந்தது அண்ட் தீயோட அவங்க பாடினது அதோடு சேர்ந்து அறிவுடைய எழுத்து இருக்குல்ல அது ரொம்ப சாதாரணமான எழுத்து இல்லை அந்த எழுத்தை வந்து ஒரு தலைமுறையுடைய ஒரு பல தலைமுறைகளுடைய குரல்களை வடிவத்தை என்ன சொல்கிறது ஒரு பெரிய அரசியலை வந்து வார்த்தைகளை மாற்றி குழந்தைங்கக்கிட்ட கூட ஈஸியாக ரீச் பண்ணும் முடிய அளவுக்கு வந்து ஒரு பெரிய ஒர்க் வந்து நிகழ்ந்தது ஆனால் அதன் பிறகு அந்த விஷயனில் சில பிரச்சனைகள்லாம் வந்து அறிவுக்கு நிறைய பிரச்சனைகள் வந்து மனதளவில் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டான் அதுலேருந்து வெளியே வரத்துக்கு உண்மையிலேயே பயங்கர ஸ்ட்ரகிள் இருந்தான் அந்த ஸ்ட்ரகிள்கான பதில்தான் இந்த பன்னிரெண்டு பாடல்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்லு ரொம்ப சென்சிட்டிவான ஈஸியாக எமோஷனலாகிடுவான் ரொம்ப ச ரொம்ப இப்போ எப்படி பாடல்கள் வந்து அவனுக்கு வந்து ஒரு தீப்பொரு மாதிரி பயங்கரமாக பவர்ஃபுல்லாக பாடுவான் ரொம்ப எமோஷ்னலாக லவ் அப்படிலாம் இருக்கிறான்ல ஆனால் வந்து நேரடியாக பார்த்தா சின்ன குழந்த தான் அவன் ஆனால் வந்து அடி நம்ம தாளாட்டி அப்படி அடி ஓகேடா ஓகேடா விட்றா ஒன்றும் இல்லடா ஒன்றும் இல்லைடா அவனுக்கு வந்து அப்படியே அழகாக இலகுவாக புரிய வச்சு இதெல்லாம் ஒன்றும் இல்லைடா இதை நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணுண்டா அப்படின்னு சொல்லி ஏன்னா சமூகத்தில் நிறைய இஷ்யூகள் நடக்குது நிறைய பிரச்சனைகள் நடக்குது நம்ம வந்து ரியாக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம் ரியாக்ட் பண்ண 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 வந்து என்னென்னா நம்ம டைல்யூட் ஆகிட்டே இருக்கிறோம் ஏன்னா நம்ம கோவப்படுறது மூலமாகவோ இல்லை வந்து உணர்ச்சி வசப்படுறது மூலமாகவோ இல்லை வந்து நம்ம விரும்புகிற மாதிரியான ஒரு சமூகம் இங்கே வந்து அமைந்துடுமோ அப்படின்னு எதிர்பார்க்கலாம் ஆனால் அப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இங்கே இல்லவே இல்லைல்ல மனிதர்கள் வந்து பல வித்தியாசமான எண்ணங்களும் உணர்ச்சி அதாவது உணர்வுகளும் கொண்டவர்கள் அவர்கள் வந்து நம்ம வந்து ஒரு கேட்டகரியில் வந்து கேட்டகரைஸ் பண்ண முடியாது ஆனால் அறிவு ரொம்ப சிம்பிளாக அவங்கிட்டேருந்து எல்லாரையும் பார்ப்பான் அவன மாதிரி எல்லாரும் இருக்கணும்னு நினைப்பான் அப்படி அப்படி எல்லாரும் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைல்ல ஸோ அப்படி இருக்கிறப்போ வந்து அறிவுக்கு நிறைய அவனுடைய பர்சனல் லைஃப்ல அண்ட் அவனுடைய மனதில் நிறைய பிரச்சனைகள் உருவாச்சு அந்த நிறைய பிரச்சனைகள் வரப்போ அவன் வந்து இந்த மியூசிக் வந்து இதை கண்டினியூ பண்ணலாமா வேணாமான்ற அளவுக்கெல்லாம் வந்து அறிவு வந்து ஒரு டைம்ல வந்து யோசிக்க ஆரம்பிச்சான் ஆனால் வந்து அறிவு வந்து தொடர்ந்து என்கிட்ட அடிக்கடி வந்து அவன் பேசுவான் அவனுடைய வேலை என்னன்றது மட்டும் நான் கொஞ்சம் கொஞ்சம் நான் அவங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன் இது ஏன் முக்கியமான வேலை நம்ம ஏன் இதை பண்ணணும் நம்ம பண்ணலைன்னா வேற யார் பண்ணுவாங்க இது விந்தோத்தர் வந்து பண்ணுறதுக்கு வந்து எவ்வளோ காலமாகும் ஸோ இது அப்படி நம்மளால் விட்டு போயிட முடியாது இது ஒரு ஃபைட் தான் இந்த ஃபைட் வந்து சாதாரண ஃபைட் கிடையாது இது வந்து பல நூற்றாண்டு காலமாக நடந்துட்டு இருக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன் நான் பாபா அம்பேத்கர் வந்து இதை ரொம்ப சூப்பராக சொல்லியிருப்பார் இந்தியாவுடைய வரலாறு என்பதே வந்து பௌத்தத்துக்கும் பார்ப்பினத்துக்குமான போர் அப்படின்னு சொல்லுவார் ஸோ இது வந்து கிட்டத்தட்ட ஒரு போர் இது இந்த போரில் வந்து நம்ம எல்லாம் வந்து ஒரு சின்ன ஒரு சோல்ஜர்ஸ் மாதிரி வந்து நம்ம நிற்கிறோம் நம்ம இல்லைனாலும் வேற ஒருத்தர் வருவாங்க ஆனால் நமக்கு ஒரு ஸ்பேஸ் இப்போ கிடச்சிருக்கு அந்த ஸ்பேஸை நம்ம கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டு நம்ம விரும்புகிற நம்ம நினைக்கிற ஜனநாயகத்துடன் ஜன ஜனநாயகத்தன்மை வாய்ந்த ஒரு சமூகத்தை உருவாக்குவதற்கு நம்மளால் அளவுக்கு நம்மளுடைய ஆர்ட்டை வந்து நம்ம வந்து பயன்படுத்தணும் அப்படின்றது தான் மேக்சிமம் வந்து எனக்கும் அறிவுக்குமான டிஸ்கஷன் இருக்கும் அண்ட் அந்த அதை வந்து அறிவு வந்து தன்னுடைய இந்த இர பனிரெண்டு பாடல்களை உருவாக்கி நிறைய பாட்டு வச்சுருக்கான் அதில் பன்னெண்டு தான் இப்போ வந்து ரிலீஸ் பண்ணுறான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது எப்படி இவனால் பன்னிரண்டு பாடல்கள் இவனால் வந்து உருவாக்க முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்று இது அவனுடைய போராட்டம் தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன்